உங்கள் அனைவரின் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நம்மை சில விஷயங்கள் ஆச்சரியப்படுத்துகிறது. ஒரு கூட்ட மக்களுக்கு இன்னொரு கூட்டத்தின் மீது எவ்வளவுதான் வெறுப்பு இருக்க முடியும்? பலவீனமானவர்களின் அழிவை பார்த்து சிரித்து சந்தோஷப்பட்டு ஆட்டம் போடும் அளவுக்கு இந்த மக்கள் எப்படி போனார்கள்?
Like this.
We your babies, yeah.
Netanyahu பைபிளில் வரக்கூடிய அமலேக்கை கொல்ல வேண்டும் என்ற வசனத்தை பலஸ்தீனியர்களுக்கு எதிராக சாட்டி விடுகிறார்.
You must remember what Amalek has done to you, says our Holy Bible.
அந்த வசனம் சொல்கிறது, இப்பொழுது போய் அமலேக்கை முற்று முழுதாக அழியுங்கள், அவர்களுக்கு உரித்தானவையெல்லாம் அழியுங்கள், அவர்களை விட்டுவிடாதீர்கள், அவர்களின் ஆண்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் சிறுவர்களையும் கொல்லுங்கள், மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொல்லுங்கள் என்று அந்த பைபிள் வசனம் கூறுகிறது. இதை இவர் இங்கே பலஸ்தீனர்களுக்கு எதிராக சாட்டி விடுகிறார். இஸ்ரேலிய ஆய்வே கூறுகிறது, தொண்ணூறு விதமான இஸ்ரேலிய யூதர்கள் சொல்கிறார்கள் பலஸ்தீனில் இன்று நடந்து கொண்டிருக்கும் இனப்படுகொலைகள் நியாயமானதுதான் என்கிறார்கள். இந்த தொண்ணூறு வீதம் என்பது வெகு சில யூதர்களை தவிர இஸ்ரேலில் வாழ்ந்து கொண்டிருக்கும் சியோனிச யூதர்கள் அதை அங்கீகரிப்பது மட்டுமல்லாது இதை ஆட்டம் பாடி கொண்டாடுகிறார்கள் இந்த இன அழிப்பையே. இந்த மக்களுடைய உள்ளம், இந்த மக்களுடைய சிந்திக்கும் தன்மை, நியாயத்துக்காக போராடக்கூடிய வாதாடக்கூடிய இந்த தன்மையெல்லாம் எங்கே போய்விட்டது? இதற்கான காரணம்தான் என்ன? இதற்கான காரணம் அவர்கள் ஒவ்வொருவரும் பிறக்கும் போதே அரபுகளை வெறுக்கக்கூடியவர்களாக மாற்றப்படுகிறார்கள். அவர்களின் அடிப்படை கல்வி முறைகளிலேயே இவைகளெல்லாம் திணிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது இதை அவர்கள் எப்படி நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்பதை மூன்று விதமாக ஆராய்வோம். இந்த நியூரிட் பேலட் என்ற இஸ்ரேலிய பேராசிரியரின் ஆராய்ச்சியின்படி பலஸ்தீனியர்கள், அதாவது அவர்களின் பார்வையில் இந்த அரபுகள் மூன்று விதமாக அவர்களின் பாடப்புத்தகங்களில் காண்பிக்கப்படுகிறார்கள். ஒன்று, நாகரிகமற்ற கல்வி அறிவில்லாத விவசாயம் செய்யும் நாட்டுப்புற அரபுகளாகவும் அல்லது அகதிகளாகவும் அல்லது தீவிரவாதிகளாகவுமே காட்டப்படுகின்றனர். பலஸ்தீனியர்களை மனிதர்களாக காட்டக்கூடிய எந்த ஒரு போட்டோவையும் உங்களால் பார்க்க முடியாது. இப்பொழுதுதான் புரிகிறது ஏன் இந்த கோஷங்கள் எழும்புகின்றன என்று.
Need to kill uh, Arabs.
பலஸ்தீனியர்கள் இங்கே ஒரு பிரச்சனையாக, ஒரு ஆபத்தானவர்களாக காண்பிக்கப்படுகிறார்கள். இஸ்ரேலியர்களோ பலஸ்தீனியர்களை முகத்துக்கு முகம் சந்திப்பது கிடையாது. ஐம்பது நூறு மீட்டர்களில் அவர்கள் வசித்தாலும் கூட. எனவே அவர்களுக்கு இதுதான் தெரியும்.
அடுத்தது இஸ்ரேலிய வரைபடம். நீங்கள் கூகுளில் இஸ்ரேலிய வரைபடம் என்று ஹீப்ருவில் டைப் செய்து தேடி பாருங்கள். அப்படி நீங்கள் தேடி பார்த்தால் உங்களுக்கு அதிர்ச்சியே காத்திருக்கும். அதில் வரக்கூடிய அதிகமான வரைபடங்களில் இஸ்ரேல், gaza, பலஸ்தீன் என்று எந்த பிரிவினையும் இருக்காது. சர்வதேசத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனிய பகுதிகள் என்ற எந்த எல்லைகளும் இருக்காது. gaza, வெஸ்ட் பேங்க் என்ற எந்த எல்லைகளும் அங்கே இருக்காது. அங்கே எல்லாமே இஸ்ரேல் என்றுதான் வரும். இங்கே எந்த பலஸ்தீனும் இல்லை என்றுதான் அந்த புகைப்படங்கள் காண்பிக்கும். இவ்வளவு ஏன், இஸ்ரேலிய பாடப்புத்தகங்களில் கூட இஸ்ரேலிய வரைபடம் இதுதான். இதனால்தான் பல சட்டவிரோதமான குடியேற்றவாதிகள் அதிகதிகமான பலஸ்தீனிய நிலங்களை இது தங்களுடையது என்று ஆக்கிரமித்துக் கொள்கிறார்கள். கேட்டால் இது கடவுள் எங்களுக்கு தந்த எங்களுடைய சொத்துரிமை என்கிறார்கள்.
This, all this, what you see, it's belong to Israel.
இதன் காரணம்தான் இந்த வீடியோக்கள் எல்லாம்.
You have this necklace?
That's Palestine, yeah.
This is Israel.
הארץ שלנו, כל הארץ, כולה, כולל עזה.
அடுத்தது ஹோலோகாஸ்ட், யூதர்களின் இனப்படுகொலை. இஸ்ரேலிய மாணவர்களுக்கு அவர்களின் நர்சரி ஆரம்ப பள்ளியில் இருந்து பன்னிரண்டாம் வகுப்பு வரை இந்த ஹோலோகாஸ்ட், யூதர்களுக்கு இரண்டாம் உலகப் போரில் நடந்த இனப்படுகொலைகள் பற்றி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அந்த கற்கையில் படுகொலை செய்யப்பட்ட கொடூரமான பல யூதர்களின் புகைப்படங்கள் காண்பிக்கப்படுகிறது. அந்த யூதர்களிடத்தில் நீங்கள் இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் என்ற சிந்தனைகள் எல்லாம் இந்த கல்வியின் வழியாக அவர்களுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக செலுத்தப்படுகிறது. படுகொலை செய்யப்பட்ட அனுபவங்களை மாணவர்களிடத்தில் ஒன்றிணைக்க வேண்டும் என்பது ஏதோ ஒரு தற்செயலாக நடந்தது கிடையாது. இஸ்ரேலிய கல்வி அமைச்சே இதை திட்டமிட்டு அதன் சாசனத்தின்படி செய்து முடிக்கிறது. இதன் காரணம்தான் இஸ்ரேலிய சமுதாயமே பாதிக்கப்பட்டவர்களைப் போல மாறிக்கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக ஒரு இஸ்ரேலிய பேராசிரியர் கூறுகிறார், ஒவ்வொரு இஸ்ரேலிய குடிமகனும் இந்த படுகொலையினால் பாதிக்கப்பட்டவர்தான் அல்லது எதிர்காலத்தில் நடக்கப் போகும் படுகொலைக்கு ஆளாகக்கூடிய ஒருவராக இருப்பார். இதன் இலக்கு மக்களை அனுதாப அதிர்ச்சிக்குள்ளாக்கி பழி தீர்ப்பதுதான். இந்த பழிவாங்கும் உணர்வை மறந்து போக விட்டுவிடக்கூடாது. ஆனால் வேடிக்கை என்னவென்றால், யூதர்களை யார் படுகொலை செய்தார்களோ அந்த ஜெர்மானியர்களும் அவர்களின் கூட்டாளிகளிடத்திலும் இவர்களுடைய பழிவாங்கும் உணர்வை காட்டாமல் பலஸ்தீனர்களிடத்தில் காட்டிக்கொண்டிருக்கிறார்கள். இதில் என்ன நியாயம் இருக்கிறது?
הנה צה"ל חוצה את הקו, לחסל את נושא זהב.
ஹோலோகாஸ்டுக்கும் பலஸ்தீனியர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இங்கே இனப்படுகொலை செய்யப்படுவதெல்லாம் பலஸ்தீனியர்கள்தான். இதை பற்றி பெரும்பாலான இஸ்ரேலியர்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. ஏன் அவர்களின் பெரும்பான்மையை கூறுகிறது பலஸ்தீனில் நடக்கும் இனப்படுகொலை நியாயமானதுதான். ஹோலோகாஸ்டை ஆயுதமாக்கி பலஸ்தீனியர்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கும் ஜியோனிச தீவிரவாத குடியேறிகளை யூதர்களோ அப்படி பார்ப்பதில்லை. அவர்கள் தங்களை காக்க வந்த இரட்சகர்களாகவே ஜியோனிச இனவாதிகளை பார்க்கிறார்கள். இந்த சிந்தனை, இந்த பயங்களெல்லாம் ஆயுதமாக்கப்பட்டு ஜியோனிச தீவிரவாத அரசாங்கம் செய்யும் எல்லா படுகொலைகளையும் மேற்குலகத்திலும் இஸ்ரேலிலும் நியாயப்படுத்தப்படுகிறது. அதாவது இஸ்ரேல் அழிந்துவிடக்கூடாது, அது தன்னை தற்காத்து கொள்ள எப்படிப்பட்ட படுகொலையையும் செய்யலாம், எதிர்காலத்தில் இன்னொரு படுகொலையை யூதர்கள் சந்திக்க கூடாது. இப்படிப்பட்ட சிந்தனைகள் தான் இது போன்ற வீடியோக்களுக்கு காரணம்.
It is a terrorist organization which murders Jews because they're Jews.
Once the Jewish people were defenseless, no longer.
இப்போ எல்லா கணக்கையும் கூட்டி பார்ப்போம். இஸ்ரேலியர்கள் இந்த கல்வி திட்டத்தில் பன்னெண்டு வருடம் படிக்கிறார்கள். அது அவர்களுக்கு பலஸ்தீனியர்களை காட்டுமிராண்டிகள் போலவும் யூதர்களை எல்லாம் இனப்படுகொலை செய்ய காத்து கொண்டிருப்பவர்கள் போலவும் கற்பித்து ஆக்கிரமிப்பால் அடிமைப்படுத்தப்பட்டு சுதந்திரத்திற்காக போராடும் மக்கள் என்பதை மறுக்கிறது. அவர்கள் படிப்பை முடித்துவிட்டால் பெரும்பாலான யூத இஸ்ரேலியர்கள் இராணுவத்திற்கு சென்று கட்டாயமாக செய்ய வேண்டிய இரண்டு மூன்று வருட இராணுவ சேவையை செய்வார்கள். அதை அவர்கள் முடித்துவிட்டால் இனி அவர்களே ஆக்கிரமிப்பு அடிமைவாத அரசியலின் முன் போதகர்களாக மாறிவிடுகிறார்கள். அதனால் தான் இப்படிப்பட்ட வீடியோக்கள் எமக்கு கிடைக்கிறது. ஏன் இப்படி செய்ய வேண்டும்? என்ன காரணம்? இஸ்ரேல் ஒரு யூத நாடாக அந்த பிராந்தியத்தில் இருக்க வேண்டும் என்றால் அது பெரும்பான்மையான யூதர்களை கொண்டிருக்க வேண்டும். எனவே அதை தொடர்ச்சியாக பலஸ்தீனியர்களை வெளியேற்றியும் ஜெயிலில் அடைத்தும் கொலை செய்தும் நிறைவேற்றுகிறது. இதை செய்ய எல்லா யூதர்களையும் சம்மதிக்க வேண்டும் என்றால் இஸ்ரேல் வாழ இதுதான் ஒரே வழி என்று அனைவரையும் நம்ப வைக்க வேண்டும். பலஸ்தீனியர்களை அமைதியை சமாதானத்தை விரும்பக்கூடிய சாதாரண ஒரு மனிதர்கள் என்று பார்ப்பது இஸ்ரேலிய திட்டங்களில் எந்த இடத்திலும் பொருந்தவில்லை. அதனால்தான் இவை அனைத்தும் நியாயப்படுத்தப்படுகிறது, நடந்து கொண்டே இருக்கிறது. எதுவரை என்றால் நபிகளாருடைய முன்னறிவிப்பு நடந்தேறும் வரை, இஸ்லாமிய கொடி ஜெருசலத்தில் பறக்கும் வரை இந்த கொடூரங்களும் கொலைகளும் கொலைவெறி ஆட்டங்களும் நியாயப்படுத்தப்படும், நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த கொடி ஏறும் வரை அங்கிருக்கும் சுதந்திர போராளிகளை இவர்களால் முற்றாக அழித்துவிடவும் முடியாது, பலஸ்தீனிய மக்கள் போராடுவதை நிறுத்திவிடவும் முடியாது.
இந்த இடத்தில் ஒரு ஆங்கில பழமொழி ஞாபகத்துக்கு வருகிறது. எந்த ஒரு யூதரை நீங்கள் சந்தித்தாலும் அவர் தன்னுடைய வாழ்நாளில் நாங்கள் இவ்வளவு கஷ்டங்கள் பட்டிருக்கிறோம் என்பதை அடுக்கிக் கொண்டே செல்வார். ஆனால் அவர்களிடம் ஏன் இந்த கஷ்டங்களை பட்டீர்கள் என்று கேட்டால் அதற்கு அவர் வாய் திறக்க மாட்டார். இன்னும் ஜியோனிச தீவிரவாதிகள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு நடந்த படுகொலையை ஆயுதமாக்கி நாம் எந்த ஒரு சமுதாயத்தையும் அழிக்க முடியும், நாம் நினைத்தவற்றையெல்லாம் சாதித்துக் கொள்ள முடியும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாவினதும் அவனின் தூதரினதும் வாக்கு ஒருபோதும் பொய்யாக போவதில்லை என்பது அவர்களுக்கு வேண்டுமென்றால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நாம் ஒவ்வொரு நொடியையும் கணித்து கொண்டிருக்கிறோம். எனவே யா அல்லாஹ், எங்கள் பலஸ்தீனிய சகோதர சகோதரிகளின் ஈமானை அதிகப்படுத்து, அவர்களின் பாதங்களை உறுதிப்படுத்து. அல் குர்ஆனை நீங்கள் தமிழில் படித்து ஆராய விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் செய்யுங்கள். நம்முடைய இந்த தாவா முயற்சிகளுக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினால் பைமியோ காஃபி அல்லது இந்த யூடியூப் சேனலில் இணைந்து கொள்வதன் மூலம் சப்போர்ட் செய்ய முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாரக்கல்லாஹு லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.